Hello friends, welcome to J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் கற்றாழை ஜெல்லோட ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம இந்த ஹேர் டை ரெடி பண்ணிக்கலாம். இந்த கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டை நீங்கள் போடும்போது உங்கள் முடி நல்ல கரு கரு நரைமுடிகளே இல்லாமல் மறைஞ்சு நல்ல கருமையாக மாறிடும். ரெண்டு மாதம் வரையும் அந்த கலர் நீடிச்சு இருக்கிறதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ஸும் இதில் சேர்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆலோவேரா நம்ம ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா முடி வறட்சி இருக்காது. ஹேர் டை போட்டாலே அதிகமாக ட்ரையாக ஹேர் ட்ரை ஆகுது, வெடிப்பு இருக்குன்ற ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் கண்ட்ரோல் ஆகும். இந்த ஹேர் டை இதே ரேஷியோவில் நீங்கள் ரெடி பண்ணும்போது பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு கற்றாழை மடல் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்தாலே போதும். நீங்கள் செடியிலேருந்து இந்த மாதிரி ஆலோவேராவை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு மாதிரி எல்லோயிஷாக ஒரு லிக்விட் வெளியில் வரும். அது நல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வச்சிங்கனாலே நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த ஆலோவேராவை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். கற்றாழையை பொறுத்த வரையும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த மஞ்சள் கலர் லிக்விடில் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஜெல் வந்து வெளியில் வந்த பிறகு தான் யூஸ் பண்ணணும். அப்படியே சேர்த்திங்கன்னா அதுவே வந்து ஸ்கேல்பில் இச்சினஸோ மற்ற அலர்ஜி ப்ராப்ளம் ஏற்படுத்தும். இப்போ இந்த ரெண்டு கற்றாழை நான் எடுத்ததையும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிட்ட பிறகு இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். ஸோ இரும்பு கடாயோ இரும்பு பேனோ நீங்கள் எது வச்சுருந்தாலும் அயன் பாத்திரத்தில் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கற்றாழையை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து இதில் நான் ஆட் பண்ண போகிறது பொட்டேட்டோவோட தோல், அதாவது உருளைக்கிழங்கு மேலே தோல் சீவுவோம் இல்லைங்களா, அந்த தோல் தான் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நம்ம தோல் சீவி எடுக்கும்போதே டக்குன்னு வந்து உங்களுக்கு கருப்பாயிடும். இது வந்து நேச்சுரலாகவே ஆக்சிடைஸ் ஆகி அந்த கருமையை ஏற்படுத்துறதுனால இது நம்ம ஹேர்டையில் சேர்க்கும்போது அந்த நிறத்தை அதிகரித்து தரும். அது மட்டும் இல்லாமல் பொட்டேட்டோ ஹேரை வந்து நல்லா சாஃப்டன் பண்ணவும் ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். ஆலோவேரா ஜெல் நம்ம ஆட் பண்ணுறதுனாலையும் பார்த்தீங்கன்னா தலைமுடியில் வெடிப்புகள் இருக்காது. ஹேரில் வந்து அந்த ட்ரைனஸும் இல்லாமல் முடியும் வந்து நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொட்டேட்டோ, பெரிய பொட்டேட்டோவோட தோலை வந்து சீவி சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து ரெண்டு ஸ்பூன் டீ பவுடர், எந்த மசாலாலாம் இல்லாமல் நார்மலான டீ பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. டீ தூள் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்குறது வந்து ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து ஒரு திக்கான ஒரு லிக்விட், பிளாக் கலர் லிக்விடை ரெடி பண்ணுறதுக்காக, அதாவது ஒரு டிகாக்ஷன் மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி இதிலே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கலர்லாம் இன்ஃப்யூஸ் ஆகும். இரும்பு கடாயில் சேர்த்து நம்ம கலக்கும்போது நல்ல ஒரு பிளாக்கான திக் லிக்விட் கிடைக்கும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நல்லா சுண்டி ஹாஃப் கிளாஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டை வச்சு அந்த தண்ணி ரெடியூஸ் ஆகிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு பொடியை சேர்த்து கலக்க போகிறோம். அந்த பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு திக் பிளாக் கலர் வந்து கிடைக்கும். ஹேர்லேயும் க்ரே ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட்டும் அமேசிங்காக இருக்கும்.
இதில் நம்ம நெல்லிக்காய் பொடி சேர்க்குறோம். நெல்லிக்காயில் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நெல்லிக்காய் பொடி முடி வளர்ச்சிக்குமே நல்லது. வளரக்கூடிய அந்த முடி வேர்கள்லேருந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரவும் இளநரைகள் வராமலும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஆம்லா பவுடர், டீ பவுடர், இந்த பொட்டேட்டோவோட அந்த தோல் எல்லாமே சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாக இந்த லிக்விட் வந்து சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் இந்த தண்ணியோட அளவு குறையும் போது பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அரைச்சி நம்ம சேர்க்காம அப்படியே நம்ம ஆலோவேரா பீசஸாக சேர்த்துருக்கிறதுனால அதை கரெக்டாக வந்து ஒரு மாதிரி வெந்து பாயில் ஆகி வரும்போது இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா அந்த ஜெல் நல்லாவே வெளியில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி நம்ம சேர்த்த அந்த டீ பவுடர், நெல்லிக்காய் பொடியெலாம் தண்ணியில் நல்லாவே இறங்கியிருக்கு. இந்த கலரும் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணியோட அளவும் வந்து இந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆன பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் பண்ணும்போது இந்த லிக்விட் வந்து ஒரு ப்ரௌன் ஷேடில் தான் கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்ல பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகக்கூடியது இந்த அயன் கண்டென்ட், அதாவது அயன் பாத்திரத்தோட அந்த ரியாக்ஷனால் தான் நடக்குது. ஸோ முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் வந்து நீங்கள் அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது தான் அந்த கலர் வந்து முடியில் பிடிச்சி உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஓரளவுக்கு ஆறின பிறகு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து சூடாகவும் இருக்க வேண்டாம், அதே சமயம் கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடாதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நீங்கள் இந்த லிக்விடை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிற அந்த ரெண்டு பொடியோட ஓரளவு வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய அந்த லிக்விடை சேர்த்து நம்ம கலக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஹேர்டைலேருந்து கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் நார்மலாக ஒரு செராமிக் பவுல் மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டீல் பவுல் யூஸ் பண்ணாலும் சரி, இதே இரும்பு கடாயில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். பட் ரொம்ப நேரம் நம்ம வந்து ஊற விட போகிறது இல்லை. கலந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பவுலில் நான் முதல்ல ஆட் பண்ணுறது ரெண்டு ஸ்பூன் ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஹென்னா பவுடருக்கு அடுத்து வந்து நம்ம சேர்க்கறது நாலு ஸ்பூன் அளவு அவுரி இலை பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் சேர்க்குறேன். நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம். அவுரி பொடி வந்து இந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு அவுரி பொடி சேர்த்தா வந்து ஹேர் ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா நம்ம இதில் ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ரேஷியோவில், அதாவது ரெண்டு ஸ்பூன் மருதாணிக்கு நாலு ஸ்பூன் அவுரி பொடி, ஒருவேளை மூணு ஸ்பூன் ஹென்னா பவுடர் சேர்க்குறீங்கன்னா அவுரி பொடி வந்து ஒரு சிக்ஸ் ஸ்பூன் வரையும், five and half to six six spoons வரையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கலரை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க சேர்க்க போகிற ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்க்குறேன். அதாவது ஒரு பிஞ்ச் சேர்த்தா போதும், நிறைய சேர்க்காதீங்க சால்ட். இது ஜஸ்ட் அந்த கலரை வந்து ஆக்டிவேட் பண்ணினா இதை ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் இந்த இண்டிகோ பவுடரோட அந்த கலர் வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும். அதனால தான் இந்த பிஞ்ச் ஆஃப் சால்ட் நம்ம சேர்க்குறோம்.
ஒரு பிஞ்ச் நார்மல் உப்பு, தூள் உப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கல் உப்புனாலும் இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு நல்லா இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த லிக்விட் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே நல்லா கலந்துட்டு திக்கான ஒரு பேஸ்ட்டாக, அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், நல்லா திக்கான ஒரு ஹேர் டை பேஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சா கூட போதும். மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டென் மினிட்ஸ் போல், மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது வரையும் மட்டும் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த லிக்விடை வந்து நம்ம சேர்த்து கலந்துருக்கிறதுனால ஆல்ரெடி இந்த கலர் வந்து அந்த லிக்விடோட கலர் கருப்பாக இருக்கிறதுனால பெருசாக பவுலில் வந்து உங்களுக்கு ஊற வச்ச பிறகு டிஃப்ரென்ஸ் தெரியாது. பட் அவுரி பொடியிலேருந்து பொதுவாக ஒரு பர்பிள் கலர் ரிலீஸ் ஆகும். அந்த ஷேடோட ஹென்னா பவுடர்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர், இந்த மருதாணிலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த ஆரஞ்சும் சேரும்போது நல்லா வந்து பிளாக் கலருக்கு, ஒரு திக் பிளாக் கலருக்கு உங்கள் க்ரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது பிடிச்ச ரிசல்ட் இருக்கும். ஸோ நல்லாவே இந்த நிறம் மாறி உங்கள் ஹேரில் வந்து ரியாக்ட் ஆகும். எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஹேர் டைனே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ரேஷியோ, இந்த அளவுகள் தான் முக்கியம். குறைவான அளவு சேர்த்திங்கனாலோ இல்லை சரியான அளவில் நீங்கள் சேர்க்கலனாலும் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. கிடைச்சாலும் வந்து ரொம்ப நாளைக்கு அது பிடிச்சிருக்காது, உங்கள் முடியல சீக்கிரமாக ஃபேட் அவுட் ஆகிடும். டென் மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுட்டு அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது ஹேர் நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போதும் ஹேர் டை அப்ளை பண்ணும்போது முடியில் கொஞ்சம் கூட எண்ணெய் இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனான ஹேரில் போடும்போது தான் ரிசல்ட் இருக்கும். அவுரி பொடி சேர்த்தா ஸ்கின் வந்து ரொம்ப டார்க் ஆகிற மாதிரி இருக்குது, கருப்பாயிடுது, திருட்டு திருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. மெயினாக வந்து அது ஸ்கின்ல படாத மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹேரில் டை அப்ளை பண்ண பிறகு ஒரு கவர் போட்டோ இல்லை ஷவர் கேப் போட்டோ கவர் பண்ணிவிடுங்க. ஸ்வெட் ஆனால் இந்த காதோரத்தில் நெற்றி சைட்லலாம் வந்து படாத மாதிரி கம்ப்ளீட்டாக நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி காது பின்னாடியோ இல்லை அந்த காது மேலே காது ஓரத்துலேயோ ஃபோர் ஹெட்லலாம் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ ஸ்வெட் ஆகி ஸ்கின்ல வந்து அந்த ஹேர் டை வந்து அப்சர்வ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணும்போது எந்த ஒரு ஹேர் டை போட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது தலையை வந்து நீங்கள் குனிஞ்ச போல் அந்த முடியை அலசி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படியே தண்ணி ஊற்றினாலும் முகத்துலலாம் வடிஞ்சு சரியாக வாஷ் பண்ணலனா கூட அந்த கரை பிடிச்சி பிளாக் பிளாக்காக ஆகும். ஸோ இந்த ஹேர் டையை இதே மெத்தடில் ரெடி பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் மட்டும் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக பிடிச்ச ரிசல்ட் தரும். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு நேச்சுரலான கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.